3K Kids World. வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு அற்புதமான அனிமேஷன் கதையை பார்க்க போகிறோம். இது ஒரு சுறுசுறுப்பான குட்டி அணில், பெயர் ஸ்வீக்கி. விளையாட்டுத்தனமும் மகிழ்ச்சியும் நிறைந்தவன். ஆனால் அவனுக்கு ஒரு குறை இருந்தது. அது என்ன தெரியுமா? பேராசை. அந்த பேராசை அவனை எந்த நிலையில் தள்ளியது? அதிலிருந்து அவன் என்ன பெரிய பாடம் கற்றுக்கொண்டான்? இதோ, அனைத்தையும் விரும்பினால் அனைத்தையும் இழப்பாய். பேராசை பற்றிய மறக்க முடியாத ஒரு அழகான கதை. ஒரு அடர்ந்த காட்டுல குட்டி அணில் ஒண்ணு வாழ்ந்துச்சு. அதோட பேரு ஸ்வீக்கி. ஸ்வீக்கி பார்க்கறதுக்கு ரொம்ப சுறுசுறுப்பா குறும்புத்தனமா இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இருந்துச்சு. என்ன தெரியுமா? மத்தவங்க கிட்ட ஏதாவது நல்ல பொருள் இருந்தா அதை எப்படியாவது தனக்கு எடுத்துக்கணும்னு ஆசைப்படும். ஒரு நாள் ஸ்வீக்கி ரொம்ப சுறுசுறுப்பா குளிர்காலத்துக்காக நிறைய அக்ரோட்டுகளை சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போது மரக்கிளை மேல ஒரு வயசான ஆந்தை அமர்ந்துட்டு இருந்துச்சு. அதோட பேரு ப்ரொஃபசர் ஹூட். அந்த ஆந்தை பளபளன்னு மின்னக்கூடிய அழகான அக்ரோட்டுகளை வரிசையா அடுக்கிட்டு இருந்துச்சு. ஸ்வீக்கி இத பார்த்துட்டு, ஆஹா, என்ன ஒரு அழகான அக்ரோட்டுகள்! என்னோட அக்ரோட்டுகளை விட இது ரொம்பவும் நல்லா இருக்கே, இந்த வயசான ஆந்தைக்கு இது எதுக்கு அப்படின்னு பேராசைப்பட்டுச்சு. ப்ரொஃபசர் ஹூட் கொஞ்சம் ஓய்வெடுக்க போன நேரமா பார்த்து ஸ்வீக்கி சத்தமில்லாம மரத்து மேல ஏறிச்சு. ப்ரொஃபசர் ஹூட் வச்சிருந்த கொட்டைகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தன்னோட குட்டி கைகளுக்குள்ள அள்ளிக்கிச்சு. அப்போ பக்கத்துல ஒரு பெரிய மரத்துளையில கலர் கலரா பளபளன்னு நிறைய பழங்கள் இருக்கிறத பார்த்துச்சு. ஹே, பழங்களும் இங்க இருக்கே, இதையும் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் அக்ரோட்டுகளை கீழே போட்டுட்டு பழங்களை அள்ளுச்சு. கீழே இறங்கி வரும்போது மரத்து அடியில பிரகாசமான காளான்கள் மின்னிக்கிட்டு இருந்துச்சு. சண்டாளா, இதுவும் ரொம்ப அழகா இருக்கே, இதையும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பழங்களை விட்டுட்டு காளான்களை எடுத்தது. இப்போ ஸ்வீக்கியோட கைகள்ல அக்ரோட்டுகள், பழங்கள், காளான்கள் எல்லாமே கலந்து குழப்பமா இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
திடீர்னு அது காலடி வச்சிருந்த கிளை சடார்னு உடைஞ்சது. ஐயோ அப்படின்னு கத்திக்கிட்டே ஸ்வீக்கி கீழே விழுந்தது. அவ்வளவுதான், ஸ்வீக்கியோட கைகள்ல இருந்த எல்லா அக்ரோட்டுகளும் மலைச்சரிவுல உருண்டு ஓடுச்சு. பழங்கள் தரையில சிதறி போச்சு. காளான்கள் பக்கத்துல இருந்த ஆத்துல விழுந்து மூழ்கி போச்சு. இப்போ ஸ்வீக்கியோட கைகள்ல ஒண்ணுமே இல்ல. அதை விட கொடுமை, ஸ்வீக்கி தன்னோட ஆசைக்காக தான் சேர்த்து வச்சிருந்த கொட்டைகளை புதைச்சு வச்சிருந்த இடத்துக்கு போச்சு. ஆனா அங்க ஒரு சிப்பமங்க் வந்து எல்லா கொட்டைகளையும் திருடிட்டு போயிடுச்சு. ஐயோ, என்னோட கொட்டைகளும் போச்சே அப்படின்னு ஸ்வீக்கி கவலையில அழுதுச்சு. அப்போ ப்ரொஃபசர் ஹூட் அங்க வந்துச்சு. அது ஸ்வீக்கி கிட்ட,
ஸ்வீக்கி, உனக்கு ஒரு பாடம் கிடைச்சிருக்கு. மத்தவங்க கிட்ட இருக்கிற பொருளுக்கு ஆசைப்பட்டா கடைசியில உன்கிட்ட இருக்கிறதும் போயிடும். இதுக்குத்தானே பேராசை பெரும் நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த நாள்ல இருந்து ஸ்வீக்கி மத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து பேராசைப்படுறத விட்டுடுச்சு. தன்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்குச்சு. அது புரிஞ்சுக்குச்சு, உண்மையான செல்வம் என்பது நிறைய பொருட்களை சேர்த்து வைக்கிறது இல்ல, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றதுதான். இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. மற்றவர்களிடம் இருக்கும் பொருட்களை பார்த்து அதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கடைசியில் நம்மிடம் இருப்பதையும் இழக்க நேரிடும். ஸ்வீக்கி அணில் மற்றவர்கள் வைத்திருந்த அழகான பொருட்களை ஆசைப்பட்டு திருட நினைத்ததால் அது எதையுமே பெறவில்லை. மேலும் அது தன் சொந்த உழைப்பால் சேர்த்து வைத்திருந்த பொருட்களையும் இழந்தது. உண்மையான செல்வம் என்பது நிறைய பொருட்களை சேர்த்து வைப்பதில் இல்லை, நம்மிடம் இருப்பதை வைத்து திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதில்தான் உள்ளது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். Like and subscribe for more videos.